ஓம் ஜெய் ஸ்ரீமன் நாராயண போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம்னா, மச்ச அவதாரம், முதல் அவதாரத்தை பற்றி முழுசாக பார்ப்போம். ஏன்னா மச்ச அவதாரத்தை பற்றியும் பேசணும் தான் மிகப்பெரிய ஒரு இடம் கொண்டு நான் இருந்தேன். அதை பற்றியும் பேசணும் அப்படின்னு நினச்சிருந்தேன். ஆனால் மச்ச அவதாரத்திலே மிகப்பெரிய குழப்பங்கள் இருந்தது. பல பேர் என்ன பண்ணலாம், மச்ச அவதாரத்திற்கும் மயக்கீர அவதாரத்துக்கும் முடிச்சு போட்டு செஞ்சு மிகப்பெரிய உருவங்கள், அதாவது விஷயங்களை கொண்டு போயிட்டாங்க. அதான் அது உண்மை இல்லைன்றது நம்ம தெளிவுபடுத்திருக்கோம். அதை நான் நம்புகிறேன், தெளிவாக இருக்கும்னு நம்புகிறேன். அதே சமயம் மச்ச அவதாரத்தை பற்றி நம்ம முழுசாக பார்க்கணும். ஏன்னா மச்ச எம்பெருமான் எதற்காக எடுத்தா அப்படிங்கிறத முதல்ல பார்க்கணும். ஏன்னா மச்ச அவதாரத்தில் வந்து எல்லாரையும் காப்பாற்றணும் அப்படின்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அது ஏன் காப்பாற்ற, எதுக்காக காப்பாற்றுறேன்னு முதல்ல பார்ப்போம். பிரம்மதேவருக்கு உறங்கக்கூடிய காலங்கள், அதாவது நித்திரை காலங்கள் வருது. நித்திரை காலம் வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த உலகம் வந்து பிரளயத்தை உருவாகும். பிரளயம் சொன்னீங்கன்னா சாதாரண விஷயம் இல்லை. இந்த உலகம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அழிவு நோக்கி போயிடும். பூமிகள் பிளவு கொண்டுடும், கடல் சீற்றங்கள் கொண்டும், காற்றில் வேகமாக அடிக்கும், புயல் காற்று அடிக்கும். அப்பொழுது பார்த்தீங்கன்னா அந்த உலகம் வந்து தன் நிலையிலே இருக்காது, மிகப்பெரிய மாற்றங்கள் கொண்டு இருக்கும். அதாவது உயிர்களை வாழ முடியாது, அழிவு நோக்கி போயிட்டே இருக்கும். யாராலும் நிலையாக இருக்க முடியாது, பல உயிர்களை அழிந்து போகும். அந்த காலகட்டங்கள் தான் பிரளய காலம் சொல்லுவாங்க. அது பிரளயம் உருவாகிட்டு வருது. எம்பெருமானா பிரம்மதேவர் தூங்க போயிடுறாரு, உறங்க சோர்வு நிலைக்கு போயிட்டு தூங்க போயிடுறாரு. அப்பொழுது இந்த பிரளய காலம் உருவாகுது. அப்போது எம்பெருமான் விஷ்ணு பகவான் என்ன பண்ணுறாருன்னா இந்த மீன் அவதாரம் எடுக்கிறார். அப்போது எடுக்கிறார் என்ன காரணம்னா, ஏன்னா எல்லாரையும் காப்பாற்றி ஆகணும் இல்லையா, அடுத்து பிறப்பதற்கு ஒரு ஏதுவாக இருக்கணும். இந்த காலகட்டத்தில் பிறந்த மொத்தமாக அழிஞ்சிருச்சுன்னா மறுபடியும் பிறக்க வைக்கணும் இல்லையா, அதுக்காக தான் எம்பெருமான் இந்த அவதாரம் எடுக்கிறாரு. அதில் அப்படி எப்படி மீன் அவதாரம் எடுத்து எப்படி காப்பாற்றணும் அப்படின்னு ஒரு காரணங்கள் இருக்கும். மீன் அவதாரம் காப்பாற்றுற காரணம்னு நான் சொல்கிறேன். கிருதமா எனக்கூடிய ஆற்றங்கரையில் பார்த்தீங்கன்னா ராஜரிஷி ஒருத்தர் வாழ்ந்துட்டு வராரு. அதாவது ராஜரிஷி ஒருத்தர் இருக்கார். அவர் தான் இருக்க சத்தியவர்தன் கூட ராஜரிஷி. அவர் என்ன பண்ணுவார்னா, எந்த நேரமும் விஷ்ணு பகவான் அனைத்துமே பூஜை செய்யக்கூடிய மனுஷர். அவர் நினைச்ச உருவக்கூடிய ஒரு மனிதர் அவர். அவருக்கு விஷ்ணு பகவான் தான் எல்லாமே. அவர் தவிர வேறு எதுவுமே கிடையாது. தண்ணீரை மட்டுமே உணவாக பயன்படுத்தக்கூடிய ஒரு மனிதர், மிகப்பெரிய மா மனிதர் அவர். தண்ணீர் மட்டும் தான் அருந்துவார். அவர் உணவு சாப்பிட மாட்டார், அதாவது எந்த உணவும் சாப்பிட மாட்டார். ஏன்னா இந்த நோம்பில் இருப்பார். அவர் நோம்பில் இருக்கக்கூடிய எம்பெருமான் நினைத்தே எந்த நேரம் உருவக்கூடிய ஒரு மனிதர். அப்படி வாழ்ந்துட்டு வரக்கூடிய மனிதன் அவர் என்ன செய்கிறாருன்னா, தண்ணியில் ஆற்றில் தண்ணி இருக்கு இல்லையா, இரு கையில் அள்ளுறாரு. அள்ளும்போது பார்த்தீங்கன்னா அவர் கையில் பார்த்தா ஒரு மீன் ஒன்று தோன்றுது. ஒரு சின்ன மீன், நல்லா தங்க நிறத்தோட தங்கமாக ஜொலிக்குது மீன் பார்க்கும்போது. அவர் கையில் வருது. அவருக்கு ஒரே ஆச்சரியம், மீன் இப்படி தங்க நிறம் ஜொலிக்குதே, இந்த மீன் நம்ம கையிலேயே வந்துச்சுன்னு சொல்லி நினச்சிட்டு மறுபடியும் கொண்டு போய் ஆற்றுல விட்டுறாரு, தண்ணியிலே விட்டுறாரு. சரி பார்த்துட்டு விட்டுறாரு. மறுபடியும் அந்த தண்ணியை அள்ளுறாரு, மறுபடியும் அந்த மீன் அவர் கையில் வருது. அவருக்கு ஒன்று சரி மறுபடியும் கொண்டு விட்டுறாரு. சரி வேணாம் விட்டுடுவோம் அப்படின்ட்டு விட்டுறாரு. திரும்ப அள்ளும் போது அந்த கையில் அந்த மீன் மறுபடியும் அவர் கையில் வருது. ஆச்சரியம். அதை என்ன கேட்டால் அவருக்கு ஒன்றும் புரியலை. மீன் ஏன் மறுபடியும் நம்ம கையே வரணும், எதுக்காக இந்த மீன் வருது நம்ம கையில் வருதுன்னு சொல்லி அவருக்கு ஒன்றும் புரியாமல் இருக்குது. அப்பொழுது அந்த மீனை மறுபடியும் கொண்டு விழுறான்னு சொல்லி போகும்போது பார்த்தீங்கன்னா மீன் பேச தொடங்குது. ராஜரிஷி நிறுத்துங்க, இந்த மீனை என்னை வந்து கடலில் தூக்கி இந்த தண்ணியில் விட்டுறாதீங்க. ஏன்னா வந்து இந்த தண்ணியில் பார்த்தீங்கன்னா இந்த ஆற்றில் பார்த்தீங்கன்னா வந்து என்னோட மிகப்பெரிய உருவம் கொண்ட உயிரினங்கள்லாம் இருக்குது. அது என்னை சாப்பிட்ரும், எல்லாம் என்னை சாப்பிட்டு விழுங்கிடும். அதை என்ன வந்து பண்ணுறீங்கன்னா நீங்கள் காப்பாற்றி உங்கள் இடத்த கொண்டு போய் ஒரு அடைக்கலம் கொடுங்க, நான் வாழ்வதற்கு அடைக்கலம் கொடுங்கன்னு சொல்லி கேட்குது. அவருக்கு வந்து ஏன்னா தானத்தின் தர்மத்தின் மிகப்பெரிய சிறந்து விளங்கியவர், யாருக்குமே இல்லைன்னு சொல்ல முடியாத ஒரு மனிதர். அவர் சொல்ல மாட்டார் யாருக்குமே.
வாரி கொடுத்துருவோம். அந்த மாதிரி ஒரு மனிதன் வச்சுக்கேன். அவர் என்ன பண்ணுறாரு, இந்த இதை பார்த்த இதை கேட்டோடனே அவருக்கு ஒன்றும் புரியல. சரி, இந்த மீனுக்கு நம்ம அடையாளம் கொடுத்துருவோம்னு சொல்லிட்டு நம்ம கமண்டலம் இருக்குல்ல, அவர் கொண்டு வந்த கமண்டலத்தில் அந்த மீனை போட்டு எடுத்துகிட்டு போயிடுறாரு. எடுத்துகிட்டு போயிட்டு அந்த மீனை கொண்டு போய் தன்னுடைய ஆசிரமத்தில் வைக்கிறாரு. அன்று இரவு நேரம் வைக்கிறாருன்னு வச்சுக்கல. அந்த நேரம் பார்த்தீங்கன்னா மீன் மறுபடியும் வளர தொடங்குது. அந்த கமண்டலை விட்டு மிகப்பெரிய உருவத்தை அடையுது. அவருக்கு சரி மறுபடியும் அந்த மீன் அந்த மாதிரி வேறு பாத்திரத்தில் மாற்றுறாரு. மாற்றிய பிறகு அந்த மீன் மறுபடியும் வளருது. அதுவும் அந்த இடம் பத்தலன்ட்டு என்ன பண்ணுறாருன்னா குளத்துல கொண்டு விட்டுடுவோம், குளம் தான் மிகப்பெரிய ஏதுவாக இருக்கும், நீந்துவதற்கு சொன்னால் ஃப்ரீயாக சுற்றி வரலான்ற மாதிரி நினச்சிக்கலாம். கொண்டு விடுறாரு. அந்த குளத்தை விட்டு மிகப்பெரிய இடத்த உருவாக அடையுது. மறுபடியும் மீன் வளர்ந்துருது. அவருக்கு ஒன்றும் விளங்கலை. சரி, மறுபடியும் இதில் கொண்டு விட்டுருவோம், அதாவது ஏரியில் கொண்டு விடுவோம். ஏரியில் விட்டாலும் நீந்துவதுக்கு இடமா சரி ஏரியில் கொண்டு விட்டுடுவோம்னு சொல்லிட்டு விட்டுறாரு. மீன் எதுக்கு மேலே எங்கே வளர போகுதுன்னு நினச்சிட்டு விட்டுறாரு. ஏரியை விட்டு ஏரியில் ஏரி விட்டு மிகப்பெரிய உருவத்தை அடையுது. அந்த இடமும் பத்தலை அதுக்கு. அவருக்கு ஒன்றும் புரியல, என்ன சொல்லி செய்வதுன்னு சொல்லி திகைத்து போய் நிற்கிறாரு. சரி, இது சரி வராது, நம்ம கொண்டு போய் கடலில் விட்டுருவோம் அந்த மீனை, அப்போ தான் வந்து சரியாக வரும். ஏன்னா இது கடல் தான் பெரிய பெரிய இடமாச்சே, எவ்வளோ பசங்க வளர்ந்துட்டு போயிட்டோமே நினச்சிட்டு என்ன பண்ணுறாருன்னா கடலை கொண்டு போய் கடலை விடுறதுக்கோசரம் தன்னுடைய படைகளை திரட்டுறாரு. வாங்க கொண்டு போய் விடுவோம்னு சொல்லி கொண்டு போகிறாரு. கடலை தூக்கி போட்டு போகும்போது என்ன பண்ணுறாருன்னா தூக்கி போட போகிறாரு. மீன் பேசுது, மறுபடியும் பேசுது. அதே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து என்னை ஆற்றுல கொண்டு வரும்போது என்ன சொன்னேன் நான், இந்த ஆற்றுல பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய உருவம் கொண்ட திமிங்க, அதாவது மிகப்பெரிய உருவம் கொண்ட மீன் உயிரினம்லாம் இருக்குது, என்ன சாப்பிட்றணும்னு சொன்னேன் உங்கள்கிட்ட. ஆனால் கடலை கொண்டு விடுறீங்களே, இங்கே வந்து திமிங்கல்லாம் இருக்கும் இல்லையா, மிகப்பெரிய உருவம் கொண்டு என்னோட மிகப்பெரிய உருவம் கொண்ட திமிங்கல்லாம் இருக்குது இல்லையா, அது என்ன முதல்ல சாப்பிட்றாதா அப்படின்னு சொல்லி அந்த கடை மீன் கேட்குது. அப்போ தான் அவர் நினைக்கிறார், ஆஹா, இது வந்து சர்வசாதாரண விஷயம் கிடையாது, மீன் கிடையாது, இது முதல்ல மீனே கிடையாது, வந்திருப்பது எம்பெருமானதாக இருக்கணும், அவர் தான் வந்து இந்த மாதிரி நம்ம விளையாட்டை காட்டுறாரு அப்படின்னு நினச்சிட்டு அவர் என்ன பண்ணுறாரு, உடனே மண்டிடுறாரு. மண்டிட்டு கேட்குறாரு, எம்பெருமானே என்னை வந்திருப்பது இங்கே தான் எனக்கு தெரியுது, ஆனால் நீங்கள் வந்த காரணம் எனக்கு புரியலை, நீங்கள் எதுக்காக வந்தீங்க சார், இந்த அவதாரத்தை வந்து காரணம் எனக்கு ஒன்றும் புரியலை, ஏன் வந்தீங்க சொல்லுங்கள், ஏன்னா அந்த அடியை நோக்கி வந்த காரணம் என்ன அப்படின்னு சொல்லி அவர் கேட்குற மண்டிட்டு கேட்குறாரு. எம்பெருமான்ட்ட வேண்டு கேட்குறாரு, மண்டிட்டு கேட்குறாரு. அப்போது சொல்கிறாரு, பெருமாள் சொல்கிறாரு, ராஜரிஷியே இந்த பார்த்தீங்கன்னா பிரம்மதர் உறங்கக்கூடிய காலத்துக்கு போயிட்டார், அதாவது நித்திரை காலத்துக்கு போயிட்டார் அவர். இந்த ஊழி காலம் தொடங்கிருச்சு, அதாவது இந்த உலகம் வந்து பிரளயத்தை உருவாக்கிட்டு வந்துருது, பிரளயம் உருவாக்கிட்டு வந்துருதுருக்கு. இந்த உலகம் வந்து இன்னும் இந்த 7 நாள் பார்த்தீங்கன்னா இனி இருக்கக்கூடிய நிலப்பரப்பு அழிஞ்சிடும், முற்றுமா அழிஞ்சிடும். என்ன செய்கிறேன்னா உடனடியாக உன் இடத்துக்கு போ, போயிட்டு மக்களை திரட்டு, மக்களை எல்லாரையும் திரட்டுக்கோ, காட்டுக்கு போ, காட்டில் ஒவ்வொன்றும் விலங்குல ஒவ்வொன்றும் ஒரு ஜோடியை எடுத்துக்கோ, அதாவது சிங்கத்தில் ஒரு ஜோடியாக, புலியில் ஒரு ஜோடி, அந்த மாதிரி ஒரு ஒன்றுத்தில் ஒரு ஜோடியை எடுத்துக்கோ. எடுத்துக்கிட்டு நேரடியாக உணவு தானியங்களை எடுத்துக்கும். உணவு தானியங்களை அது முக்கியம், உணவு தானியங்கள் எடுத்துக்கணும். அது மட்டுமல்ல, மருத்துவ மூலிகைகள் ஏன்னா அடிப்பட்ட அந்த அந்த மருத்துவங்கள் செய்யக்கூடிய மூலிகைகள் வேணும், ஆனால் முக்கியம் அதுதான். மருத்துவ மூலிகைகளையும் எடுத்துக்கும். எடுத்துக்கிட்டு என்ன செய்யணும், மகான்களையும் ரிஷிகளையும் கூப்பிட்டுக்கும், எல்லாரையும் கூப்பிட்டுக்கணும். எடுத்துக்கிட்டு ஒரு தேர் ஒரு இடத்துல செம்பி ஒரு இடத்துல நில்லு, ஒரு தேர் உன் கண்முன்னாடி தோன்றும். அந்த தேரில் வந்து நீங்கள் எல்லாத்தையும் ஏற்றிக்கணும். ஏற்றிக்கிட்டு அந்த தேர் தானாக நகர்ந்து போகும். ஒரு இதில் நகர்ந்து போனதாக தெரியும், ஒரு இடத்துல தள்ளிட்டு போன மாதிரி சொல்கிறாங்க, அது காரணம் தெரியல. நகர்ந்து நான் சமுத்திரம் நோக்கி போயிடும், அதாவது கடல் நோக்கி போயிடும்.
அப்பொழுது பார்த்தா அந்த தேர் வந்து மிகப்பெரிய படகா ஒரு படகாக மாறிடும், மிகப்பெரிய படகாக மாறிடும். அந்த படகுல என்ன செய்யறேன்னா, இப்போ நான் இருக்கக்கூடிய இந்த மச்ச அவதாரத்தில் இருக்க இந்த உருவத்தில் இருக்கக்கூடிய இந்த அவதாரத்தில் பார்த்தீங்கன்னா என் மூக்கில் மேலே ஒரு கொம்பு, மிகப்பெரிய கொம்பு ஒன்று இருக்கும். இந்த கொம்பில் வந்து கட்டி விடணும். இந்த படகை கொண்டு கட்டி விட்டுரு. அப்போ கட்டிட்டேன்னா இந்த பிரளய காலம் முடிகிற வரைக்கும் நான் காப்பாற்றுவேன், உங்கள் எல்லாரையும் நான் காப்பாற்றிக்கிறேன், நான் நீந்தி காப்பாற்றிக்கிறேன், மிக உருவம் கொண்டு நான் காப்பாற்றிக்கிறேன், கவிழாமல் பார்த்துக்கிறேன்னு சொல்லி சொல்கிறாரு. நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். கட்டுறதுக்கு நீ கயிறை பயன்படுத்தக்கூடாது, கயிறை பயன்படுத்த எதுவும் படத்தை பயன்படுத்தக்கூடாது. வாசுகி பாம்பு, பாம்பு நாகங்களுக்கு தலைவியாக இருக்கக்கூடிய வாசுகி பாம்பு எடுத்து தான் நீ கட்டணும். ஒரு முனையை என்னுடைய மூக்கிலும் ஒரு முனையை வந்து படகுலையும் கட்டி விட்டுறணும். கட்டிட்டு நீ விடு, மீதி இந்த பிரளயகாரம் உருவாக்கி கடலை எவ்வளோ சீற்றம் கொண்டாலும் நான் வந்து உன்னை அதாவது திரும்பி திமிங்கல உருவம் கொண்டு நான் உங்களுக்கு எல்லாரையும் காப்பாற்றுவேன், முடிகிற வரைக்கும் நான் காப்பாற்றி உங்களுக்கு கரை சேர்க்கிறேன்னு சொல்லி சொல்லிடுறாரு. எம்பெருமான் வாக்குறுதி கொடுத்துறாரு. உடனே அவர் உடனே போகிறார். போயிட்டு என்ன செய்கிறாருன்னா எல்லாரையும் திரட்டுறது, அவர் சொன்ன மாதிரி எல்லாத்தையும் திரட்டி சேமிச்சு வைக்கிறார். தேர் தோன்றுது, தேரில் ஏற்றுறாரு, படகாக மாறிடுது. படகுலையும் அவர் வாசுகி பாம்பு கட்டிடுறாரு. அப்பொழுது நீந்திக்கிட்டே என்ன சொல்கிறாருன்னா, பெரும்பாலும் என்ன பண்ணுறாருன்னா, அந்த ராஜரிஷிக்கு என்ன செய்கிறாருன்னா, அந்த மச்ச புராணத்தை பற்றி உபன்யாசம் செய்கிறார். மச்ச புராணம் எதுக்காக எடுத்து எதுக்காக தோன்றப்பட்டது அப்படின்னு சொல்லி உபன்யாசம் செய்துட்டு வந்தார். அந்த ராஜரிஷி தான் இப்போது இருக்கக்கூடிய இந்த கல்ப காலத்தில் மனுவாக இருக்கக்கூடிய ஏழாவது மனுவாக இருக்கக்கூடிய ராஜரிஷி அவர் தான். இப்போ நமக்கெல்லாம் மனுவாக விளங்கக்கூடிய அவர் தான் இந்த கல்ப காலகட்டத்தில். அப்படி இருக்கக்கூடிய ராஜரிஷி அவர் வந்து அவருக்கு வந்து இந்த மச்ச புராணத்தை சொல்கிறார். இந்த பிரளய காலம் அதாவது முடிவுக்கு வருது, எம்பெருமான் விழுக்கக்கூடிய காலங்கள்ட்ட வருது. அந்த விழுக்கக்கூடிய காலகட்டங்கள் வந்து நெருங்கிட்டு இருக்கும்போது தான் மனத்திட்டை உருவாக்குறார். அதாவது மனத்திட்டை உருவாக்கி தான் நிறுத்தினார் மாதிரி சொல்கிறாங்க. ஒரு சிலர் வந்து ஒரு சில காரணங்களை பார்த்தீங்கன்னா இமயமலை பிரதேசங்கள்ட்ட அந்த அந்த இடத்துல கொண்டு போய் நிறுத்தி படகை நிறுத்தி தான் அவங்க எல்லாரையும் காப்பாற்றுற மாதிரி சொல்கிறாங்க. எது உண்மைன்னு தெரியல. கொண்டு போய் நிறுத்திட்டார். அதை ஒரு இடத்துல நிறுத்திட்டார். நிறுத்திட்டு முடிவு அதான் முடிவுக்கு வந்துருச்சு, எல்லாம் முடிஞ்சிருச்சு, எல்லாமே சகஜ நிலைக்கு வருது, வர தொடங்குது. கொண்டு நிறுத்தி நிலையை நிறுத்திட்டு என்ன செய்கிறார், நிலையை நிறுத்திட்டு அப்பொழுது எம்பெருமான் அப்போ தான் இங்கே பிரம்மதேவர் கண் விழிக்கிறார். கண் விழிச்சு விஷ்ணு பகவான் நினைக்கிறார். நினச்சி அவர் வேண்டுறாரு. எனக்கு என்ன அப்போ தான் வேதங்களை மறந்துடுறாரு அவர். அதுதான் உண்மை. வேதங்களை மறந்துடுறார் விஷ்ணு பகவான். அது பிரம்மதேவர் வேதங்களை மறந்துட்டு தான் விஷ்ணு பகவான் நினைத்து அவர் தவம் செய்கிறார். அப்பொழுதுதான் எம்பெருமான் இந்த மச்ச உருவத்திலே இருந்து அவருக்கு அருள் உபதேசம் செய்து வைக்கிறார். அந்த வேதங்களை படைப்பதற்கு மறுபடியும் தோன்றும் படைப்பதற்கு அந்த வேதங்களை வந்து அவருக்கு அருள் உபன்யாசம் சொல்லுவாங்களே, அந்த மாதிரி செய்து வைக்கிறார். செய்து வைத்து மச்ச அவதாரத்திலே அனைவருக்கும் காட்சியளிக்கிறார். மச்ச அவதாரத்தில் நின்று அனைவருக்கும் இந்த மீன் உருவம் கொண்டு, அதாவது மேல் பாதி தேவரூபமாகவும் கீழ் பாதி பார்த்தா மீன் உருவத்திலும் இருக்கிறார் எம்பெருமான். அப்படி அந்த உருவத்தில் இருந்ததால் எல்லோருக்கும் காட்சியளித்து எல்லோருக்கும் அருள் ஆசி வழங்குகிறார். இதுதான் மச்ச புராணம். மச்ச புராணத்தில் இருக்கக்கூடிய எம்பெருமான் எடுத்த காரணம் இதுதான். நீங்கள் நினைக்கலாம், ஏன் எம்பெருமான் வந்து நேரடியாக கடலே போய் எடுத்துக்கலாம், இல்லை கடலே நேராக போகலாம், எதுக்கு ராஜரிஷியை கூட்டு போகணும், அவர் ஏன் கூட்டு கடலில் சேர்க்கணும், அவர் நினச்சா எல்லாம் செய்யலாம்னு நினச்சிங்கன்னா அவருக்கு அதுக்கு அப்படி கிடையாது. அதாவது காப்பாற்ற வேண்டும், அதாவது தர்மம் செய்தவரை காப்பாற்ற வேண்டும். அது ஒரு காரணம் இருக்குது. தர்மங்கள் எங்கே பார்த்தாலும் காப்பாற்றப்படுவது இல்லைங்களா? அதர்மம் செய்தாங்களா அவன் அங்கேயே அழிஞ்சிருவான். அதர்மம் செய்தவன் அவன் அன்றைக்கி அங்கேயே அழிவு நோக்கி அவன் போயிடுறான், அவன் தானாக அழிஞ்சிருவான். ஆனால் தர்மம் செய்கிறவர் எந்த நிலைமையில போனாலும் காப்பாற்றப்படாது. உலகமே அழிவு நோக்கி போகும்போது அந்த தர்மம் செய்தவர் காப்பாற்றப்படுறார். என்ன காரணம் கேட்டிங்கன்னா, இந்த உலகில் எல்லாம் படைக்க தொழில் செய்தவனும் பெருமான் செய்யணும். மறுபடியும் எல்லாம் அழிந்து விட்டால் மறுபடியும் படைப்பதற்கு இதுவாக இருக்காது, அதாவது ஏதுவாக இருக்கணும் இல்லையா? எல்லாமே மறுபடியும் உயிர்களை படைக்கணும்னா ரொம்ப காலகட்டங்கள் வரும். அப்பொழுது மனித உருவம் படைக்கிறது லேட் ஆகிடும், அதாவது லேட் ஆகும்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி. அதுக்காக தான் என்ன பண்ணுறாருன்னா, இவர் பெரும்பெருமான் இந்த மாதிரி ஒரு சித்து அதை விளையாட்டை செய்து அதை காப்பாற்றி அவரையும் அந்த மனுவையும் அவரையும் காப்பாற்றணும், தேவர்களையும் காப்பாற்றணும், விலங்குகளையும் காப்பாற்றணும், மருத்துவங்களையும் காப்பாற்றி கொண்டு போகணும். இந்த மருத்துவங்களை அழிஞ்செல்லாம் அதையும் ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்காக தான் இந்த உருவம் எடுத்து அந்த இடத்துல தோன்றி அதுவும் அவர்கிட்ட தோன்றார். அவர்கிட்ட தோன்றி அதன் பிறகு அதன் படிப்படியாக வரார். அதுதான் இந்த ஒரு இந்த அவதாரம் தோன்றுறது. மற்றபடி வேறு ஒன்றும் கிடையாது. இந்த அவதாரத்தை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கணும். ஏன்னா தெரியாமல் நம்ம நிறையா சொல்லிடக்கூடாது. அதுக்காக தான் இவ்வளோ நாள் வெயிட் பண்ணி, அதாவது இவ்வளோ காலங்கள் போயிருந்து இந்த மாத கணக்கில் போயிட்டு இது மச்ச அவதாரத்தை பற்றி பேசணும், முதல்ல 10 அவதாரத்தை பற்றி பேசணும்னு நினச்சி நம்மளுடைய நான் என்னுடைய ஆசைகள் அதுதான். ஆனால் மச்ச அவதாரத்திலே குழப்பங்கள் நிறையா இருந்ததுனால தான் அதை முதல்ல சொல்லி அதை தீர்த்து வச்சிடணும். அது சொன்னது பிறகு நம்ம பேசணுன்றது தான் இந்த இந்த காணொலியை வந்து அந்த முதல்ல அதை ஐக்கியவாதத்தை பற்றி பேசிட்டு பிறகு தான் இந்த அவதாரத்தை நம்ம இன்னும் பேச வந்துடும். எல்லோருக்கும் வந்து நீங்கள் நான் பல குழப்பங்கள், அதாவது தடுமாற்றங்கள் இருக்கலாம், நான் பேசக்கூடிய தடுமாற்றங்கள் இருக்கலாம். முதல் முதல்ல வீடியோக்கள் போகிறதுனால தடுமாற்றங்கள் இருக்கும். போக போக சரியாடுன்னு என்னுடைய நம்பிக்கை. எம்பெருமான் அதை சரி செஞ்சிருவான்னு நம்புகிறேன் நான். தொடர்ந்து இந்த சேனல் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. நீங்கள் ஆதரவு தெரிவிங்க. நீங்கள் ஆதரவு கொடுக்க கொடுக்கறது தான் நான் வந்து அடுத்தடுத்த வீடியோக்கள் போகிறதுக்கு எனக்கு ஏதுவாக இருக்கும். நீங்கள் கொடுக்கக்கூடிய ஆதரவு தான் எனக்கு வந்து என்ன மேலே கொண்டு போகும். நம்ம பெருமாள் கோயில் நடக்கக்கூடிய அனைத்து விஷயங்கள் விசேஷங்களையும் நம்ம கொண்டு போய் நேரடியாக உங்களுக்கு நேரில் உங்களை காட்டுவோம். ஏன்னா ஒரு சில வர முடியும், ஒரு சில வர முடியாமல் போயிடும். என்ன நடக்குதுன்னு தெரியாமல் இருக்கலாம். அதெல்லாம் வந்து உடனடியாக நம்ம சேனலில் பார்க்கலாம். அதுக்காக தான் நம்ம கொண்டு போகிறது. இந்த நம்ம பெருமாள் கோயிலுக்கு மட்டும் அல்ல, ஒரு இந்த நாட்டில் நம்ம முடிஞ்ச வரைக்கும், என்னால் முடிஞ்ச வரைக்கும் அனைத்து பெருமாள் கோயிலையும் நம்ம கவர் பண்ணணும் ஒரு ஆசைகள் இருக்குது. ஒரு இடமா போகணும், ஒவ்வொரு 108 திவ்ய தேசத்தை பற்றியும் பேசணும். ஆனால் நிறைய ஆசைகள் இருக்குது. அதெல்லாம் ஒவ்வொன்றா படிப்படியாக செஞ்சுட்டு வரோம். எல்லோரும் ஆதரவு தெரியும். நீங்கள் தெரியக்கூடிய ஆதரவு தான் என்னை வந்து மேலும் கொண்டு போகும். எல்லோரும் ஆதரவு தெரிவிங்க. நம்ம சேனலை பயன்படுத்தி நான் ஏதாவது தவறாக பேசியிருந்தாலும் இல்லை என்னோட தடுமாற்றங்கள் ஏதாவது தவறாக இருந்தாலும் அந்த கமெண்டில் தெரிவிங்க. அதை திருத்துறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். எல்லோரும் ஆதரவு தெரிவிங்க நம்பிக்கையில் எல்லாருக்கும் வணங்கி கையேறி இருக்காங்க கூட்டி வணங்கி வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம். பெருமாளை வேண்டுங்க, எல்லாம் நல்லதாக நடக்கும். எந்த இடத்துலையுமே நம்மளை கைவிட மாட்டார். அது முதல்ல ஞாபகம் வச்சுங்க. கடவுள் நம்புறவங்க யாரும் எந்த இடத்துலையும் கைவிடப்பட மாட்டாங்க. கடவுளை என்றைக்குமே நம்புங்க. இந்த சூழ்நிலை வந்தாலும் கடவுளை மறந்துடாதீங்க. ஏன்னா அவர் நம்பணும். கொடுக்கறது அவர் தான், வாங்க நமக்கு கொண்டு போகிறதும் அவர் தான், நம்மளை இறக்க விடுறதும் அவர் தான். ஏன்னா வந்து இறக்கி விட்டு பார்த்து நீ என்ன பண்ணுறேன்னு பார்ப்பார், ஏற்றி விட்டு பார்த்து நீ என்ன செய்கிறேன்னு பார்ப்பார். அதுதான் அவரோட அது அப்படி தான். ஒரு மனிதனுக்கு எல்லாம் கொடுத்துட்டா என்ன பண்ணுறான்னு பார்க்கணும். ஒரு மனிதனுக்கு எதுவுமே கொடுக்கலாம், அவன் என்ன பண்ணுறான்னு பார்க்கணும். அதுதான் அவருடைய விளையாட்டுகள். அதுதான் எப்பயுமே நம்ம நிலையாக இருக்கணும். அதுதான் அவரோட நினைக்கக்கூடிய தானம் தர்மம் செய்யுங்க. நம்மள்ட்ட ஒன்று இல்லைன்னு கேட்டு வராங்களா அவங்களுக்கு எல்லாத்தையும் கொடுங்க. நமக்கு போக மீதி இருக்கக்கூடியதை கொடுங்க, தானமாக கொடுங்க. ஏன்னா நம்ம போதும், நமக்கு வயிறுக்கு போதுமான அளவுக்கு இப்போ நிறைஞ்சுன்னா அது வரும் மீதி மீறது எல்லாமே வேணாதானே, அடுத்தவனுடைய சாப்பாடு தானே, அது கொண்டு கொடுத்துட்டுமா. அந்த மாதிரி தான தர்மம் செய்யுங்க, நல்லதாக நடக்கும். நல்லதே நடக்கும் எல்லார்ட்டையும் வேண்டிக்கிறேன். நான் கொஞ்சம் ஆதரவு தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.